ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mahi, ஆல்வேஸ் Mahi. இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் அப்படிங்கிறது புகையில, Hans, கூலிப்பு போன்ற தேவையில்லாத பொருட்களை நம்ம பயன்படுத்துவது. இது இளம் வயதிலே பார்த்தீங்கன்னா சிறார்களை பயன்படுத்துறதுனால அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது அடையும் போது பார்த்தீங்கன்னா, அதாவது 30-40 வயதிலே பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தேவையில்லாத நிறைய வியாதிகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். ஆனால் அவர்களுக்கு அந்த விஷயத்தை அப்போ யூஸ் பண்ணும்போது தெரியாது. ஸ்கூலில் ஃப்ரெண்டு கொடுத்தான், அவன் அப்படி பண்ண சொன்னான், அப்படி பண்ண சொன்னான்னு நம்ம அந்த நேரத்தில் பண்ணி அதற்கு அடிமையாகிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது பின்னாடி நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கு புரிவது கிடையாது. ஏன்னா சிறு வயதில் அந்த வயதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அது புரிவது கிடையாது தான். சில நேரங்களில் ஏதோ பள்ளி பருவத்தில் தொடங்குவது பிற்காலத்தில் அது அதை நிப்பாட்ட முடியாத அளவிற்கு அந்த பழக்கமானது நமக்கு வந்து விடுகிறது. அது எல்லாரும் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய இயல்பு தான். ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வயது ஏற ஏற நமக்கு தெரிய வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அதை நிப்பாட்டி விடுவது தான் நல்லது. ஏன்னா அறியாத வயசில் செய்கின்ற அந்த தவறுகள் பார்த்தீங்கன்னா அறிந்ததுக்கப்புறமும் தொடர்ச்சியாக நம்ம செய்யும் பொழுது அதில் இன்னும் பாதிப்பு அதிகமாக இருக்கும். இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பெரியவர்கள் அவர்கள் ஆரம்பித்தது, அதாவது புகையில அந்த மாதிரி ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஹான்ஸு, கூலிப்பு போன்ற பொருட்களாக மாறி இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அது ஸ்டைலுக்காக பள்ளி மாணவர்கள் அதை வாயில் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரிவது கிடையாது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளை கவனித்து கொண்டே இருக்கணும். அவர்களுடைய மாற்றம், அவர்களுடைய பேச்சு எல்லாமே மாறுபடுது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு புரியும் வகையில் எல்லாத்தையுமே நம்ம சொல்லி புரிய வைக்கணும். இதற்கு பின்னாடி இப்படி ஒரு பின்விளைவு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டாங்கன்னா அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அந்த பழக்கமானது அவர்களிடம் இருக்காது. இதனால் ஏற்படுகின்ற முக்கிய பாதிப்புகள் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். முதல் விஷயம், அடிக்ட் ஆகுறதுக்கான காரணம், புகையில பொருட்களை நம்ம சாப்பிட்டதுமே பார்த்தீங்கன்னா ஆற்றல் கிடைத்தது போன்று ஒரு உணர்வு ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சென்றாலே இதை போட்டால் தான் என்னால் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அடிமையாக்குதல் அதிகமாகிருக்கு. இதனால் மீண்டும் மீண்டும் சாப்பிட தூண்டும் அந்த வகை போதை பழக்கத்தை ஆரம்பத்தில் குறைவான அளவில் தொடங்கினாலுமே பார்த்தீங்கன்னா நாளடைவில் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று தோன்றும். பின்னர் அதை பற்றிய சிந்தனையோ மேலோங்கி காணப்படும். இதனால் பணிபுரியும் இடங்களில் கூட எரிச்சல், மற்றவர்கள் மீது கோபம், பணியில் கவனமின்மை கூட ஏற்படும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புகையில, ஹான்ஸு, பீடி, சிகரெட்டு எதுவாக இருந்தாலுமே அதில் பார்த்தீங்கன்னா நிக்கோட்டின் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இதை நீங்கள் உட்கொள்ள உட்கொள்ள அந்த நிக்கோட்டின் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே போய் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாதிப்பை உண்டாக்கும். இப்போ நீங்கள் சிறு வயதிலேயே இந்த இந்த கூலிப்பு இதிலெல்லாம் அடிக்ட் ஆகிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகின்ற வயது வரும்பொழுது கூட உங்களுக்கு ஆண்குறியில் பெரிய இப்போ பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது சரியான முறையான திருமண வாழ்க்கை இருக்காது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைப்புத்தன்மை இருக்காது. இவ்வாறான பிரச்சனைகள் கூட உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் அறிந்து கொள்வதனால பார்த்தீங்கன்னா அதை தவிர்த்து கொள்ள முடியும். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பழக்கமே இல்லாத ஒரு சிறுவனோ ஒரு மனிதனோ அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது, முதல்ல அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அது மிகவும் எரிச்சல் ஊட்டும் வகையில், அதாவது ஒரு மாதிரி மந்தமான நிலையில் கிறக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிடும். அந்த அந்த ஒரு உணர்வு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிக்கும். முதல்ல 1 அப்படின்னு போட ஆரம்பித்தவங்க அதை 2ஆக போடுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்க்ரீஸ் ஆகும். ஒரு நாள் ரொம்ப அடிக்ஷன்னாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எத்தனை, அதாவது 5க்கு மேலே போட்டால் தான் அந்த இதை 5க்கு மேலே தன்னுடைய வாயில் வச்சா மட்டும்தான் அவர்களுக்கு அந்த உணர்வானது, அந்த முதல்ல ஆரம்பத்தில் போட்ட பொழுது இருந்தது பார்த்தீங்களா, அந்த உணர்வானது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இதை அப்படி வாயில் போடுறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா இதற்கு நம்ம அடிமையாகி தேவையில்லாத பிரச்சனைகளில் நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லுவது. ரொம்ப அதில் அடிமையாயிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களின் வாயில் நீர் வறட்சி அப்படிங்கிறது ஏற்படும். தாடைகள் அப்படிங்கிறது இறுக்கமடைந்து சாப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப சங்கடமான சூழ்நிலைக்கு போகும். வாயின் இயல்பான அசைவுகள் தடைபடும். இதனால் ஒரு கட்டத்தில் வாயை நம்ம திறக்க கூட சிரமப்படுவோம். மேலும் பற்கள் ஈறுகள் பாதிக்கப்படும் அல்லது அழுகி போக நேரிடும். இது வாய் புற்றுநோயின் ஆரம்ப நிலையாகும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து இதை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம்னா இதனால் நமக்கு கிடைக்கின்ற ஒரே பரிசு பார்த்தீங்கன்னா oral cancer of mouth cancer, அதாவது வாய் புற்றுநோய். இது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணாலுமே அதை தீர்வு பண்ணாலுமே நம்மளுடைய வாயை பார்த்தீங்கன்னா தனியாக கொஞ்சம் வெட்டி எடுத்துருவாங்க. அதற்கப்புறம் எந்த ஒரு பயனுமே நமக்கு கிடையாது. அதனால் முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இதை தொட்டால் நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். ஒரு விஷயத்தை இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அடிக்ஷன் ஆகுறது அப்படிங்கிறது எளிது. அதுக்கு பின்னாடி என்ன பக்க விளைவுகள் பின் விளைவுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஒரு போதை பழக்கத்துல இருந்து ஒருத்தர் மீண்டு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் அந்த போதைக்கு அடிமையானவர் மனது வைத்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து மீண்டு வர முடியும். இப்போ கணவன் சரியில்லை அப்படிங்கிறதுக்காக மனைவி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய கணவனை திருத்தணும் அப்படின்னு என்னெல்லாமோ செய்தாலுமே அந்த கணவனுக்கு அது விருப்பம் இல்லைன்னா ஏதோ ஒரு திருத்தனமான வழியில இந்த மாதிரியான விஷயங்களை செய்து கொண்டு தான் இருப்பார். அப்போ இதனால் இவருக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் பொழுது என்ன ஆகிறது, குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும்.
இதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள் பிரிந்து போவதற்கான அந்த சூழலும் உண்டாகிறது. அதனால் கொஞ்சம் நம்மளை சுற்றி இருப்பவர்களையும் பார்த்து இந்த போதைக்கு அடிமையானவர்கள் யோசிக்கணும். இதன் பின்விளைவாக நமக்கு இவ்வளோ பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு யோசிச்சுட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருந்து அதை பற்றின அறிதலை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட்டு வர நினப்பாங்க. ஒரு நிமிடம் பார்த்தீங்கன்னா அந்த பழக்கத்திற்கு ரொம்ப அடிமையானவர்கள் கண்ணாடி முன்னாடி நின்று உங்களுடைய மூஞ்சி, அதாவது வாயெல்லாம் தோற்றத்தை பாருங்கள். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பாதிக்கிறது அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம உணர்ந்து பார்க்கணும். அதை பார்க்கும் பொழுதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து மீண்டு வர அது அந்த சிந்தனையானது நமக்கு ஏற்படும். எப்படியெல்லாம் நம்மளுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அது குலைத்து வைக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். இதை நம்ம பயன்படுத்துவதனால பார்த்தீங்கன்னா கண்ட கண்ட இடங்கள்ல எச்சி துப்புவது, ஒழுங்கீனமான செயல்களில் ஈடுபடுவது, கடைகளில் வாங்கும்போது மற்றவர்கள் நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நினைத்து பார்க்கணும். இவர் புகையில போடுவார் என குறித்து மதிப்பீட்டு ஒரு விதமான கண்ணோட்டத்துடனேயே நம்மளை பார்க்க நேரிடும். அது நம்ம பார்த்தீங்கன்னா சுய மதிப்பீட்டை எப்படியெல்லாம் பாதிக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்கணும். இல்லை நம்ம எவன் பார்த்தா நமக்கு என்ன, நம்ம வேலை நான் போடுறேன், அவன் பார்த்தாப்புல என்ன அப்படின்ட்டு அந்த திமிருத்தனமான பேச்சோடையும் அப்படி சுற்றி திரிந்திருந்தோம்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம அழிந்து தான் போக வேண்டியதாக இருக்கும். ஏன்னா கூறுவதை இதை இப்போ பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லைன் வர கேட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு புரியும். நான் இப்போ கூட கூலி போட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கமெண்ட் போடுவதில் ஒன்றும் பெருமை கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். நான் குணமாவே நம்ம இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தான் அது நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். நான் இப்போ கூட போட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னா அதை திருத்தவே முடியாதவங்களாக தான் நம்ம கூற முடியும். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து மீண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இது புரியுமே தவிர தேவையில்லாத பெருமைக்குன்னு இதை செய்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஈடுபடாதீங்க. உடல் நலத்தை பார்த்துக்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமானது. இதுவும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உணவும் சரி கிடையாது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்மளுடைய கூட இருப்பவங்களும் நமக்கு, அதாவது நிறைய பேர் மீது நம்ம பற்று வைத்திருப்போம், அன்பு வைத்திருப்போம், அவங்களையும் யோசித்து பார்த்துருக்கணும். நம்ம இதிலெல்லாம் ஈடுபடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கை இந்த மாதிரி முடிஞ்சிடும் அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது நம்ம இதெல்லாம் தொடாமல் இருப்பது தான் மிகவும் நல்லது. அதை மீறியும் தொட்டு இதை பயன்படுத்தினீங்கன்னா கல்யாணம் ஆனால் ஒன்றும் வேலை செய்யாது அப்படிங்கிறதான் கடைசி கருத்து. இதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். முழுவதுமாக குறைத்து கொள்ள முடியலை, இன்னிலிருந்து கட்டுப்பாட்டோடு வரேன், முழுவதுமாக குறைத்து கொள்ள முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைத்து கொள்ளணும்.
டெய்லி இவ்வளோ நேரம் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறத கொஞ்சம் கொஞ்சமாக அதை நிப்பாட்டணும். அப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் அதை போட வேண்டிய நேரத்தில் வேறு ஏதாவது உடலுக்கு தகுந்த ஹெல்த்தியான அந்த விஷயங்களை நம்ம உட்கொள்வது நல்லது. ஏதாவது பழம் சாப்பிடலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இளநீர் போன்றவை நம்ம குடிக்கலாம். இப்போ கூட சொல்லுவாங்க, இளநீரா, இளநீர் கூட 40 ரூபா சொல்கிறாங்களே, அதை எங்கே வாங்கி கொடுக்குறது அப்படின்னு. இந்த இதை மட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டாக எவ்வளோ கொடுத்தா கேட்டாலுமே வாங்கி வைப்போம். ஆனால் உடலுக்கு நன்மையை விளைவிக்கக்கூடிய ஆகாரங்களை குடிப்பதற்கு அது சற்று கசக்கத்தான் செய்யும். அதனால் புரிந்துக்கோங்க, எது நன்மையை விளைவிக்கும் அப்படிங்கிறத தெரிந்துக்கோங்க. சிறு வயதில் அதில் அடிக்ட் ஆனாலும் இப்போ கூட நம்மளால் திருந்த முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடுறது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடுறது, சும்மா இருந்தால் போடுறது, இப்படின்னு பலவிதமான நேரங்களில் போட்டுக்கொண்டே இருந்தால் நம்மளை பார்த்தீங்கன்னா போட்டு தான் போயிடுவாங்க. அதனால் அதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னா கிராம்பு, ஏலக்காய் இப்படியான விஷயங்களை நம்ம மென்று கொள்வது நல்லது. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த பழக்கத்திற்கு அடிமையாகி வாழ்க்கையை நம்ம துளைத்து விடக்கூடாது. உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருச்சு, எனக்கு இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரணும்னா இன்றைக்கே அதிகாலையிலிருந்தே எந்திக்கும் பொழுதே இந்த விஷயத்தை நம்ம தொடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோட மைண்ட் செட்டோடு எடுக்கணும். ஏன்னா காலையில் நம்ம எடுக்கின்ற எந்த ஒரு முடிவுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். அதனால் காலங்காத்தால நம்ம எந்திக்கும் பொழுதே இந்த மைண்ட் செட்டோடு இருக்கணும். எடுத்து எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வாயில் போடுறதுக்காகவே எந்திக்கக்கூடாது. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ளும் பொழுது தான் அது நல்லது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் நான் பயன்படுத்திட்டேன், இதனால் எதுவும் பாதிப்பு ஏற்படுமானா பக்கத்தில் ஏதாவது ஒரு மருத்துவரை அணுகணும். பல் பரிசோதகர்கள், புற்றுநோய் அப்படி இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அதாவது பரிசோதனை செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்களிடம் சென்று ஏதாவது இதற்கான அறிகுறிகள் இருக்குதா அப்படிங்கிறத கேட்டு தெரிந்து விடுவது நல்லது. அதற்கப்புறம் அவர்களிடம் ஆலோசனை வாங்கிக்கலாம். அவர்களும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான டிப்ஸை சொல்லுவாங்க. அதையும் பின்பற்றி வந்தாலே வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாக வரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.